போய் அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்த போகுது. இப்போ இந்த 2 ஆண்டுகளும் வேறு நாட்டோட முயற்சினால குழப்பமாக போகுது. அதே நேரத்தில் எல்லையில் டிசம்பர் திரும்ப அந்த டிசம்பர் மாதம் ஒரு பிரச்சனை ஆகிறத பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக 2 வளாகத்தில் ஒரு கண்ட்ரியில் வெடிக்க போகுது. ஒரு ஸ்கூலில் ஷூட்டிங் பிரச்சனை ஏற்பட போகுது. அமெரிக்காவில் ஒரு கண்டனம் தெரிவிப்பாங்க, அது மூலிமா ஒரு பெரிய பிரச்சனைகள் அவங்கன்னா அந்த பிரச்சனை மூலியமாக அவங்க தெரிவிப்பாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை உருவாகிறத பார்க்க போகிறோம். இந்த வேல்கனோ இன்னும் பயங்கரமாகி நெருப்பு பிழம்பு போல கக்க போகுது, அப்படியே ஆராட்டம். இந்தோனேஷியா இன்னொன்று கண்ட்ரி, அந்த இன்னொன்று கண்ட்ரிலையும் அதுலேயும் இருக்கக்கூடிய ஒரு எரிமலை வந்து ரொம்ப பழைய அதுவும் உருவாகிறத பார்க்க போகிறோம். மலேசியா.